ஆஸ்திரேலியாவில் வேலையின்மை விகிதம் அதிகரித்துள்ளது. சதவீத அடிப்படையில் இது சுமார் 4 மற்றும் பத்தில் ஒரு பங்கு சதவீதம் என்பது தெரிய வந்துள்ளது. மார்ச் மாதத்தில் கிட்டத்தட்ட 3,000 பேர் பணியிடத்தை விட்டு வெளியேறியதாகவும் அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. வேலையின்மை சற்று அதிகரித்த போதிலும் மார்ச் மாதத்தில் 32,000க்கும் மேற்பட்டோர் வேலைகளை கண்டுபிடித்தனர். ஆஸ்திரேலிய புள்ளிவிவர பணியகத்தின் புதிய தரவுகளின்படி இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. பணியிடத்தில் சேரும் மக்களின் வருடாந்த வளர்ச்சி 20 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மிக அதிகமாக இருந்தாலும், மக்கள் தொகையுடன் ஒப்பிடும்போது மார்ச் மாதத்தில் வேலைவாய்ப்பு பங்கேற்பு விகிதம் சற்று அதிகரித்துள்ளது என்று புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இருப்பினும், மார்ச் மாதத்தில் ஏற்பட்ட அல்ஃபிரட் சூறாவளி போன்ற பாதகமான வானிலை நிலைமைகள் வேலை நேரத்தை குறைத்துள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.